Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. இந்தியா மீது 26% இறக்குமதி வரியை இடியாக இறக்கி இருக்கிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். நடைமுறையில் 32% அளவுக்கு இந்த வரி இருக்கும். வெள்ளை மாளிகையில் நேற்று வியாழக்கிழமை ஏப்ரல் 3ஆம் தேதி இந்திய நேரப்படி அதிகாலை நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் பரஸ்பர வரி விதிப்பு உத்தரவை டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டார்.
In a few moments, I will sign a historic executive order instituting reciprocal tariffs on countries throughout the world. Reciprocal, that means they do it to us and we do it to them. Very simple. Can't get any simpler than that.
அப்போது ரெசிப்ரோக்கல் டாரிஃப்ஸ் என்று அழைக்கப்படும் பரஸ்பர வரி விதிப்பு முறையை அறிமுகம் செய்தார். அப்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். இந்த தருணத்துக்காகத்தான் நாம் நெடுநாள் காத்திருந்தோம். ஏப்ரல் 2ஆம் தேதி, அதாவது 2025 ஏப்ரல் 2ஆம் தேதி அமெரிக்க தொழில்துறை மறுபிறவி எடுத்த நாளாக வரலாற்றில் அறியப்படும். அமெரிக்காவை மீண்டும் செல்வ செழிப்பு மிக்க நாடாக மாற்றும். இன்று முதல் அமெரிக்காவின் பொற்காலம் தொடங்குகிறது. இந்த வரி விதிப்பு அமெரிக்காவின் வெற்றிக்கு வித்திடும்.
My fellow Americans, this is Liberation Day, waiting for a long time. April 2nd, 2025 will forever be remembered as the day American industry was reborn, the day America's destiny was reclaimed, and the day that we began to make America wealthy again. We're going to make it wealthy, good and wealthy. For decades,
மற்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மோட்டார் சைக்கிள்கள் மீது 2.4% அளவுக்குத்தான் அமெரிக்கா வரி விதிக்கிறது. ஆனால் தாய்லாந்து 60% வரி விதிக்கிறது. இந்தியாவோ 70% வரி விதிக்கிறது. வியட்நாம் 75% வரி விதிக்கிறது. இதுபோல மற்ற பொருட்கள் மீதும் இந்த நாடுகள் மிக மிக அதிகமாக வரி விதிக்கின்றன.
United States charges other countries only a 2.4 tariff on motorcycles. Meanwhile, Thailand and others are charging much higher prices, like 60%. India charges 70%. Vietnam charges 75%, and others are even higher than that. Likewise, until today, the United States has for decades charged a 2.5 tariff. Think of that, 2.5% on foreign-made automobiles.
India மிக மிக அதிகமாகவே வரி விதிக்கிறது.
பிரதமர் மோடி தற்போதுதான் அமெரிக்கா வந்து சென்றார். அவர் எனக்கு நல்ல நண்பர் தான். அவர் எனது நண்பராக இருந்தாலும் அவர் நம்மை அவ்வாறு நடத்துவதில்லை. அமெரிக்க பொருட்கள் மீது 52% இறக்குமதி வரியை இந்தியா விதிக்கிறது. ஆனால் அமெரிக்கா அவர்கள் மீது பல ஆண்டுகளாக எதையுமே விதிக்கவில்லை.
46%, we're charging them 24%. India, very, very tough, very, very tough. The Prime Minister just left. And he's a great friend of mine, but I said, you're a friend of mine, but you're not treating us right. They charge us 52%. You have to understand, we charge them almost nothing for years and years and decades. And
7 ஆண்டுகளுக்கு முன்பு நான் அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்ற போது இதை அறிந்து சீனாவிலிருந்து பரஸ்பர வரி விதிப்பு நடவடிக்கையை தொடங்கினேன் என்றார் Donald Trump.
7 years ago, when I came in, we started with China and charged them. We took in hundreds of billions of dollars from China in tariffs. And they understood, honestly. President Xi understood. He said, look, I understand. And the other countries, and they all understand.
ட்ரம்பின் உரைக்கு முன்பாக வெள்ளை மாளிகையின் மூத்த அதிகாரி ஒருவர் செய்தியாளர்களிடம் வரி விதிப்பு பற்றி விளக்கினார். அனைத்து நாடுகளுக்கும் 10% இறக்குமதி வரி அடிப்படை வரியாக, அதாவது ஒரு பேஸ் டாக்ஸாக விதிக்கப்படும். அடிப்படை வரியான 10% எந்த நாட்டுக்கும் விலக்கு இருக்காது. அதே நேரம் சில நாடுகளுக்கு 10% அடிப்படை வரியுடன் கூடுதலாக பரஸ்பர வரியும் விதிக்கப்படும். உதாரணமாக இந்தியாவுக்கு 10% அடிப்படை வரியும் 16% பரஸ்பர வரியும் ஆக மொத்தம் 26% வரி விதிக்கப்படும். இறக்குமதியாகும் அமெரிக்க பொருட்களுக்கு 52% அளவுக்கு வரி விதிக்கிறது இந்தியா. எனவே அதில் பாதியான 26% அமெரிக்காவில் இறக்குமதியாகும் இந்திய பொருட்களுக்கு வரியாக விதிக்கிறார் ட்ரம்ப் என்றார் அந்த அதிகாரி. இது குறித்து கூடுதல் தகவல் தெரிவித்த மற்றொரு அமெரிக்க அதிகாரி, ஏப்ரல் 5ஆம் தேதி முதல் அமெரிக்காவில் இறக்குமதியாகும் இந்திய பொருட்கள் மீது 10% இறக்குமதி வரி விதிக்கப்படும். ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் அனைத்து இந்திய பொருட்கள் மீதும் சராசரியாக 16 அல்லது 17% பரஸ்பர வரி விதிப்பு கூடுதலாக விதிக்கப்படும். ஆக மொத்தம் இறக்குமதி வரி 26 அல்லது 27% இருக்கும் என்றார். இந்திய பொருட்களுக்கு ஏற்கனவே 5% இறக்குமதி வரியை அமெரிக்கா விதித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த 5% வரும் 5ஆம் தேதி முதல் 10% வரி கூடுதலாக விதிக்கப்படுகிறது. இதன் மூலம் 15% இறக்குமதி வரி ஆகிறது.
இதனுடன் ஏப்ரல் 9ஆம் தேதி முதல் 16 அல்லது 17% பரஸ்பர வரியும் ஒன்று சேர மொத்தத்தில் 32% இறக்குமதி வரி இந்திய பொருட்கள் மீது விதிக்கப்படுகிறது என்றார் அந்த அதிகாரி. சீனாவில் இறக்குமதியாகும் அமெரிக்க பொருட்களுக்கு சராசரியாக 67% வரி விதிக்கப்படுகிறது. எனவே சீனாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு அதில் பாதியாக 34% வரியை ட்ரம்ப் விதித்திருக்கிறார். வியட்நாமில் இறக்குமதியாகும் அமெரிக்க பொருட்களுக்கு சராசரியாக 45% வரி விதிக்கப்படுகிறது. எனவே வியட்நாமிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 46% வரியை ட்ரம்ப் விதித்திருக்கிறார். வங்கதேசத்தில் இறக்குமதியாகும் அமெரிக்க பொருட்களுக்கு சராசரியாக 74% வரி விதிக்கப்படுகிறது. எனவே வங்கதேசத்திலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 37% வரியை ட்ரம்ப் விதிக்கிறார். தாய்லாந்தில் இறக்குமதியாகும் அமெரிக்க பொருட்களுக்கு சராசரியாக 72% வரி விதிக்கப்படுகிறது. எனவே தாய்லாந்திலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 36% வரியை ட்ரம்ப் விதித்திருக்கிறார். இலங்கையில் இறக்குமதியாகும் அமெரிக்க பொருட்களுக்கு சராசரியாக 88% வரி விதிக்கப்படுகிறது. எனவே இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகும் பொருட்களுக்கு 44% வரியை ட்ரம்ப் விதித்துள்ளார். அமெரிக்க பொருட்கள் மீது 97% இறக்குமதி வரி விதிக்கும் கம்போடியா மீது 49% இறக்குமதி வரியை ட்ரம்ப் விதித்திருக்கிறார். அடிப்படை வரி மட்டுமே விதிக்கப்பட்டுள்ள நாடுகள் எவை எவை என்பதை பார்ப்போம். Britain, Singapore, Brazil, Australia, New Zealand, Turkey, Colombia, Argentina, El Salvador, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் சவுதி அரேபியா. அடிப்படை வரியுடன் பரஸ்பர வரியும் சேர்த்து விதிக்கப்பட்டுள்ள நாடுகள் அது எதுன்னு பாத்தீங்கன்னா, European Union 20%, China 34%, India 26 to 27, Vietnam 46%, Thailand 36%, Japan 24, Cambodia 49%, தென்னாப்பிரிக்கா 30%, Taiwan 32%, Malaysia 24%, வங்கதேசம் 37%, பாகிஸ்தான் 29%, இலங்கை 44%, மியான்மர் 44%. வெள்ளை மாளிகை வெளியிட்டிருக்கக்கூடிய வரி விதிக்கப்பட்டுள்ள நாடுகளின் பட்டியலில் ஆளே இல்லாத சில தீவுகளும் இடம்பெற்றுள்ளன.
இது ஆச்சரியத்தை, வியப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. ஹெட் மற்றும் மெக்டொனால்ட்ஸ் தீவுகள் மீது 10% வரியை ட்ரம்ப் விதித்திருக்கிறார். அவை ஆஸ்திரேலியாவுக்கு சொந்தமான பிரதேசங்களாகும். அவற்றுக்கு அருகில் இருக்கும் இடம் அண்டார்டிகா. இங்கு மனிதர்கள் வசிப்பதே இல்லை. அதே போன்று ஸ்வால்பார்ட் மற்றும் ஜான் மேயன் என்ற அணுகுவதற்கு கடினமான 2 நார்வே நாட்டு பிரதேசங்கள் மீதும் அமெரிக்கா 10% வரி விதித்திருக்கிறது. இந்த தீவுகள் வடதுருவத்துக்கு அருகில் உள்ளன. 2 தீவுகளிலும் சேர்த்து 2500 பேர்களே வசிக்கின்றனர். இந்த இடங்களிலிருந்து என்ன சரக்குகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் இந்த தீவுக்கும் வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் சில வரி விலக்குகளும் இந்தியாவுக்கு தரப்பட்டுள்ளன. இந்திய மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் மருந்துகளை குறைந்த விலையில் விநியோகம் செய்து வருவதை கருத்தில் கொண்டு கூடுதல் வரி விதிப்பிலிருந்து ட்ரம்ப் விலக்கு அளித்திருக்கிறார். அமெரிக்காவிலிருந்து ரூபாய் 6,823 கோடி மதிப்பிலான மருந்து பொருட்களை இந்தியா இறக்குமதி செய்கிறது. அதே நேரம் 74,202 கோடி ரூபாய் மதிப்பிலான மருந்துகளை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறது இந்தியா. அந்த வகையில் வலுவான வர்த்தக உறவை இந்தியா கொண்டிருக்கிறது. தற்போது வரி உயர்விலிருந்து விலக்கு அளித்திருப்பது உயிர்காக்கும் மருந்துகளின் விலையை குறிப்பிடத்தக்க அளவில் குறைப்பதற்கு உதவும் என்பதோடு உலகளாவிய மருந்து சந்தையில் இந்தியாவின் தலைமையை மேலும் வலுப்படுத்தும். அதுபோல உலகளாவிய விநியோக சங்கிலியில் இந்திய செமிகண்டக்டர்களின் பங்கை கருத்தில் கொண்டு அந்த துறைக்கும் கூடுதல் வரி விதிப்பிலிருந்து விலக்கு தரப்பட்டிருக்கிறது. தைவான் போன்ற நாடுகள் செமிகண்டக்டர் உற்பத்தியில் முன்னணியில் இருந்து வரும் நிலையில் அமெரிக்கா வழங்கி இருக்கும் வரி விலக்கு செமிகண்டக்டர் துறையில் இந்தியா வளர மேலும் உதவும் என்று நிபுணர்கள் கருதுகின்றனர். ட்ரம்ப் விதித்திருக்கிற பரஸ்பர வரி விதிப்பு குறித்து இந்தியா உள்பட உலக நாடுகள் என்ன கருத்தை முன்வைத்துள்ளன என்பதை பார்ப்போம். மத்திய நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி கூறுகையில், அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்பு குறித்து மத்திய அரசு ஆய்வு செய்து வருகிறது. அந்த ஆய்வுக்கு பிறகே அதன் தாக்கம் குறித்து தெரிய வரும் என்றார். அமெரிக்காவின் பரஸ்பர வரி விதிப்பு அறிவிப்பு இந்தியாவுக்கு பின்னடைவாக இருக்காது. அதே நேரம் கலவையான தாக்கத்தை, ஒரு மிக்சடு இம்பாக்டை உருவாக்கும் என்று அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அமெரிக்கா விதித்துள்ள பரஸ்பர வரி மற்றும் அதன் தாக்கம் குறித்து உள்நாட்டு தொழில் நிறுவனங்கள், ஏற்றுமதியாளர்களிடம் கருத்து கேட்கப்படும் என்று இந்திய வர்த்தக அமைச்சகம் கூறியிருக்கிறது.
சீன வர்த்தகத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை பல தசாப்தங்களாக பேச்சுவார்த்தையின் மூலம் எட்டப்பட்ட வர்த்தக ஒப்பந்தங்களின் சமநிலையையும் சர்வதேச வர்த்தகத்தின் மூலம் நீண்ட காலமாக அமெரிக்கா பயனடைந்து வந்துள்ளது என்பதையும் புறக்கணிக்கிறது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை சீனா உறுதியாக எதிர்க்கிறது. மேலும் சீனா தனது சொந்த நலன்களை பாதுகாக்க எதிர் நடவடிக்கையில் ஈடுபடும் என்று எச்சரித்துள்ளது. இத்தாலிய பிரதமரும் வலதுசாரியும் ட்ரம்பின் நண்பருமான ஜார்ஜியா மெலோனி புதிதாக அறிவிக்கப்பட்ட அமெரிக்க வரிகளை தவறானது என்றும் இது வர்த்தக போருக்கு வழிவகுக்கும் என்றும் கூறியிருக்கிறார். சுவிட்சர்லாந்து அதிபர் தனது எக்ஸ் பக்கத்தில் வரி விதிப்புகளுக்கான பதில் நடவடிக்கைகள் என்னவென்று விரைவில் தீர்மானிக்கப்படும் என்று பதிவிட்டு இருக்கிறார். ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனிஸ் இந்த வரி விதிப்புகள் எதிர்பாராதவை அல்ல, ஆனால் அவை முற்றிலும் தேவையற்றவை, இது ஒரு நண்பனின் செயல் அல்ல என்று தெரிவித்திருக்கிறார். ட்ரம்பின் வரி விதிப்புக்கு அயர்லாந்தும் கனடாவும் கடும் கண்டனங்களை தெரிவித்துள்ளன. சரி, இப்படி ஒரு வரி விதிப்பை டொனால்ட் ட்ரம்ப் தீவிரமாக மேற்கொண்டிருக்கிறார். இந்த வரி விதிப்புக்கான முக்கிய நோக்கம் என்ன? ரெண்டே ரெண்டு தான். ஒன்னு, அமெரிக்காவுடைய வர்த்தக பற்றாக்குறையை, ட்ரேட் டெபிசிட்டை சரி செய்வது. இன்னொன்று, உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிப்பது. இதற்காக இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் உண்மையிலேயே இந்த நடவடிக்கையின் மூலம் ட்ரம்பினுடைய நோக்கம் நிறைவேறுமா? அதுதான் கேள்வி. நிறைவேறாது என்று ரகுராம் ராஜன் தெளிவாக சொல்லுகிறார். அவர் என்ன சொல்றாருங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னால ட்ரேட் டெபிசிட்னா என்னங்கிறத புரிஞ்சுப்போம். வர்த்தக பற்றாக்குறை அப்படிங்கிறோம். இப்ப இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு 50,000 ரூபாய்க்கு பொருள் ஏற்றுமதி ஆகிறதுன்னு வச்சுப்போம். அதே நேரத்துல அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வெறும் 5,000 ரூபாய் அளவுக்கு தான் பொருள் இறக்குமதி ஆகிறது அப்படின்னா, இப்ப இந்திய பொருள் நிறைய அமெரிக்காவுடைய தலையில கட்டப்பட்டிருக்கு. ஆனால் அமெரிக்க பொருள் ரொம்ப குறைவாகத்தான் இந்தியாவால் நுகரப்பட்டு இருக்கிறது அப்படின்னு தெளிவாகிறது. அப்படிங்கிறப்போ இந்த இடையில இருக்கக்கூடிய அந்த கேப் இருக்குல்ல, 45,000 ரூபாய், அதாவது நாம 50,000 ரூபாய் அளவுக்கு ஏற்றுமதி பண்றோம், நம்ம பொருள் அங்க போயிருக்கு. ஆனா அவங்க பொருள் 5,000 ரூபாய் அளவுக்கு தான் உள்ள வந்திருக்குன்னா இந்த 45,000 இருக்குல்ல, அதுதான் வர்த்தக பற்றாக்குறை. ட்ரம்ப் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க எந்த அளவுக்கு பொருளை வாங்குறோமோ, எவ்வளவு பண்றோமோ அதே அளவுக்கு நீங்களும் எங்கள்கிட்ட இருந்து பொருளை வாங்கணும், அதே அளவுக்கு எல்லாமே இருக்கணும், சமமா இருக்கணும் அப்படிங்கிறது.
இப்போ அமெரிக்கால இருந்து வர்ற பொருட்களுக்கு நாம நிறைய வரி விதிக்கிறோம். அதுலயும் அங்கிருந்து வரக்கூடிய ஒரு லக்ஸூரியஸ் ஸ்கூட்டர், பைக் அந்த மாதிரிலாம் வந்து 100% வரி விதிக்கிறோம். ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, எங்க நாட்டுக்கு வரக்கூடிய பிற நாடுகளுடைய மோட்டார் சைக்கிள்ஸ்க்கு 2.3% தான் வரி விதிக்கிறோம். ஆனா எங்க பொருட்களுக்கு நீங்க அவ்வளவு வரி விதிக்கிறீங்க. அப்படி வரி விதிக்கிறதுனாலேயே என்னுடைய நாட்டுல உற்பத்தி ஆகக்கூடிய பைக்கையோ மோட்டார் சைக்கிளையோ மற்ற நாடுகளை விற்க முடியாத நிலை ஏற்படுகிறது. அப்போ என் நாட்டுல உற்பத்தி பண்ணக்கூடிய மோட்டார் சைக்கிளோ மற்றதோ அந்த உள்நாட்டு நுகர்வையே சார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கு. சர்வதேச அளவுல அவர்களால் ஏற்றுமதியே செய்ய முடியல. ஏன்னா நீங்க அந்த அளவுக்கு டாரிஃப் போடுறீங்க. நீங்க அந்த அளவுக்கு டாரிஃப் போட்டா பதிலுக்கு உங்களவுக்கு நானும் டாரிஃப் போடுவேன். அதுதான் ரெசிப்ரோக்கல் டாரிஃப். நீ என்ன செய்யற அதே போல பரஸ்பரம் நான் செய்வேன். அதனால அது பரஸ்பர வரி விதிப்பு அப்படின்னு நம்ம சொல்றோம். இது அவருடைய ஐடியா. இப்போ ரகுராம் ராஜன் நுட்பமான சில கேள்விகளை முன்வைக்கிறார். சரி, இதுக்கு பதிலடியா அமெரிக்காவுக்கு இறக்குமதியாகக்கூடிய, அமெரிக்காவில் இறக்குமதியாகக்கூடிய மற்ற நாட்டு பொருளுக்கு நீங்க நிறைய வரி விதிச்சிட்டீங்க, ரைட்டு. இந்த வரியின் மூலம் என்ன கிடைக்கும்? அமெரிக்க அரசுக்கு வருவாய் கிடைக்கும், அது கூடுதலா கிடைக்குது. அது உங்களுடைய வர்த்தக பற்றாக்குறையை ஓரளவுக்கு போக்கும், சரி. ஆனால் இந்த அளவுக்கு வரி விதிப்பு விதிச்சதுக்கு அப்புறம் இந்த இறக்குமதி வரியை நீங்க கூடுதலா விதிச்ச வரியெல்லாம் கட்டி அமெரிக்காவுக்குள்ள நுழையக்கூடிய மற்ற நாட்டு பொருட்கள் அதனுடைய விலை என்னவாக இருக்கும்? இப்ப கூடுதலா கட்டக்கூடிய அந்த வரியை அந்த கட்டின கம்பெனி எதுல ஏத்தும்? தன்னுடைய சரக்குல தான் ஏத்தும். அப்படிங்கிறப்போ அமெரிக்கர்கள் முன்பு அந்த பொருளுக்கு என்ன விலை கொடுத்தார்களோ அதை காட்டிலும் மிக அதிகமாக கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். இப்போ இந்த வரி விதிப்புக்கு முன்னால ஒரு இந்திய பொருள் அமெரிக்கால என்ன விலைக்கு கிடைத்ததோ அதை காட்டிலும் 25-30% அதிகமா இனி அந்த அமெரிக்க சந்தையில கிடைக்கும். அப்போ எண்ட் ஆஃப் the டே யாருக்கு நஷ்டம்? அமெரிக்க நுகர்வோருக்கு நஷ்டம். அமெரிக்கால இருக்கிற ஒரு சாதாரண சிட்டிசன் நேற்றைக்கு வரைக்கும் கொடுத்ததை காட்டிலும் இன்னைக்கு மிக அதிகமாக கொடுத்து வாங்கணும். அமெரிக்கால இன்னைக்கு இருக்கிற சூழல் என்ன? கிட்டத்தட்ட உள்நாட்டு உற்பத்திங்கிறதே இல்லை. வெளிநாட்டுல இருந்து எல்லாத்தையும் இறக்குமதி பண்ணி அவர்கள் நுகர்கிறார்கள். உள்நாட்டு உற்பத்தி பல செக்டார்ல குறைஞ்சு போயாச்சு. அப்படிங்கிறப்ப வெளிநாட்டுல இருந்து வர்ற எல்லா பட்டத்துக்கும் சகட்டு மேனிக்கு நீங்க இறக்குமதி வரின்னு கூட்டினீங்கன்னா அது யார் தலையில விடியும்? அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கன் சிட்டிசன்ஸ் தலையில விடியும். அமெரிக்கால எவன் வாழ்றானோ அவன் தலையில விடிய போகுது. அப்ப இது கடைசியா எந்த இடத்துக்கு கொண்டு போய் விடும்? விலைவாசி உயர்வுக்கு கொண்டு போய் விடும். கண்ணா பின்னான்னு விலைவாசி கூடும்.
அப்ப விலைவாசி கண்மூடித்தனமாக அதிகரிக்கிறப்போ அதுக்கேற்றபடி நீங்க சம்பளத்தை கூட கொடுக்கணும், இல்லாட்டி சம்பளம் கோரி போராட்டம், இப்படி நிறைய விஷயங்கள். அதனுடைய செயின் ஆஃப் ரியாக்ஷன்ஸ் எங்கெங்கேயோ போகும், இவ்வளவும் இருக்கும். அப்ப இதை தவிர்க்கிறதுக்கு நீங்க என்ன செய்வீங்க? அடுத்தாப்புல பழைய ஓல்டு ஐடியாவுக்கு வருவீங்க. இதெல்லாம் ரகுராம் ராஜன் சொல்லுகிறார். பழைய ஓல்டு ஐடியாவுக்கு வருவீங்க. என்ன ஓல்டு ஐடியா? சரி, இனிமேல் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்கிற அந்த விஷயத்தை கைவிட்டுட்டு எல்லா பண்டங்களையும் முன்னை போலவே அமெரிக்காவிலேயே தயாரிப்பது அப்படிங்கிற முடிவை நோக்கித்தான் நீங்க போவீங்க. அதுதான் உங்க ஐடியாவா இருக்கு. உள்நாட்டு உற்பத்தியை மேம்படுத்துவது அப்படிங்கிறது அதுதான். சரி, உள்நாட்டு உற்பத்தி உள்நாட்டிலேயே எல்லாவற்றையும் தயாரிப்பது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தா, இதுக்கு முன்னால ஒரு காலத்துல அப்படித்தானே அமெரிக்காவில் நடந்துட்டு இருந்தது. அன்றைய அமெரிக்கா ஏன் அந்த திட்டத்தை கைவிட்டது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அமெரிக்காவுடைய சாபக்கேடு என்னன்னா, அமெரிக்கால எதையுமே நீங்க சீப்பா பண்ண முடியாது அப்படிங்கிறது. இப்ப அமெரிக்காலே வாழக்கூடிய இந்தியர்கள், இப்ப எங்களுடைய ரிலேட்டிவ்ஸே பல பேர் இருக்காங்க, இதே போல எல்லா இடத்துலயும் இருப்பாங்க. அவங்க வந்து எப்பயாவது இந்தியாவுக்கு வர்றப்போ அவங்க வந்து தங்களுடைய மருத்துவ தேவைகளை இந்தியாவில பூர்த்தி செய்து கொண்டு போகிறார்கள். இப்போ ஒருத்தருக்கு வந்து பல்லுல பிரச்சனை அப்படின்னா அவங்க எப்ப இந்தியாவுக்கு வர்றாங்களோ அப்ப இங்க இருக்க பல் டாக்டரை பார்த்து சரி பண்ணிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு போறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா அவங்க சொல்றாங்க, இப்ப இங்க வந்து நான் காட்டினேன், இந்த மாதிரி பண்ணேன், கிட்டத்தட்ட ஒரு 7,000 8,000 ரூபாய்க்குள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சு. இதே இது நான் அமெரிக்கால பண்ணோம்னா கிட்டத்தட்ட 2 லட்சம் இல்லாட்டி 2.5 லட்சம் ரூபாய் வரைக்கும் ஆகும். அமெரிக்கால எல்லாமே காஸ்ட்லி. அமெரிக்கால சீப்பா எதையுமே செய்ய முடியாது. இதை உணர்ந்துதான் ஒரு காலத்துல என்ன பண்ணாங்கன்னா, வெளிநாட்டுல அமெரிக்க நிறுவனங்கள் அத்தனையும் வெளிநாட்டுல போய் உற்பத்தியை பெருக்கும். ஏராளமான அமெரிக்க நிறுவனங்கள் சீனால தன்னுடைய மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் வச்சிருக்காங்க. இதே போல சீனா, கம்போடியா, வியட்நாம், இப்படி இந்தியா எல்லா இடத்துலயும் இருக்கு. வெளிநாடுகள்ல உற்பத்தி செய்து அதை அமெரிக்காவில் இறக்குமதி செய்து கொள்வது, அது வந்து அமெரிக்காவிலேயே உற்பத்தி செய்வதை காட்டிலும் சீப்பா இருக்கும். அமெரிக்கன் சிட்டிசன்ஸுக்கு ரொம்ப சீப்பா கிடைக்கும். இப்போ டொனால்ட் ட்ரம்ப் எடுத்திருக்க முடிவின் மூலமாக உள்நாட்டு உற்பத்தியை நோக்கி அமெரிக்கா நகருகிறது என்றால் உள்நாட்டுல எப்போதுமே நீங்க சீப்பாவே உற்பத்தி செய்ய முடியாது. அப்போ மொத்தத்துல இது வந்து விலைவாசி உயர்வையும் அதன் காரணத்தால் பணவீக்கத்தையும் அமெரிக்காவுக்கு அதிகரிக்கும். இது எந்த விதத்திலும் புத்திசாலித்தனமான ஐடியா கிடையாது. ஆனால் இதை டொனால்ட் ட்ரம்ப் உணர மாட்டார் அப்படின்னு ரகுராம் ராஜன் கூறியிருந்தார். இந்த ரகுராம் ராஜன் கூறியிருப்பது ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான சிந்தனையாகும். அதனால இப்படி ஒரு கவுண்டர் டேரிஃப் போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால எந்த பலனும் இல்லை.
பட் சரி, இது இன்னொரு பக்கம் பார்ப்போம். இப்ப இதனால இந்தியாவுக்கு என்ன நேரம், அது ஒண்ணு இருக்குல்ல. அமெரிக்கா சம்பந்தமா அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தோம், ஒரு இந்தியன் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்ப்போம். இப்போ இந்த அளவுக்கு ட்ரம்ப் வரி விதித்து இருக்கிறார். இப்போ இது வந்து நிறைய அமெரிக்க பொருட்களுக்கு எதிர்காலத்துல வரியை குறைக்க வேண்டிய நிர்பந்தத்தை இந்தியாவுக்கு ஏற்படும். சரி, அப்படி நாம வரி குறைக்கிறோம்னா அதனால் ஏற்படக்கூடிய விளைவு என்னவாக இருக்கும்? இப்போ உடனடி விளைவுனா என்ன? அந்த வரியினால இந்திய அரசுக்கு கிடைக்கக்கூடிய வருவாய் குறையும். வரியை குறைக்கிறப்போ கரஸ்பாண்டிங்கா அந்த வருவாய் குறையும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஹார்லி டேவிட்சன் பைக் இருக்கு. இந்த பைக்கை இந்தியாவில் இறக்குமதி செய்யணும்னா அமெரிக்காவில இருந்து கிட்டத்தட்ட 100%க்கு மேல அதுக்கு நாம டேரிஃப் போடுறோம். அப்போ அங்க என்ன விலையோ அந்த விலையை மாதிரி 2 மடங்கு விலைக்கு இந்தியாவுக்குள்ள வர்றப்போ அந்த பைக் வருது. இப்போ 2 மடங்கு விலைக்கு உள்ள வர்றப்போ அந்த 100% வரி என்பது இந்திய அரசுக்கு கிடைக்கிறது, இந்திய அரசுக்கு லாபம். ஆனா அதே நேரத்துல இந்திய நுகர்வோருக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா, 10 லட்சத்துக்கு வாங்கக்கூடிய அந்த பைக்கை இந்தியாவில் அவன் வந்து 20 லட்சம் கொடுத்து விலைக்கு வாங்கியான். ஏன்னா 100% கூடுது. அப்புறம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் இன்னும் பல வரி விதிப்பு இருக்கும், இன்னும் பல விலை உயர்வுலாம் இருக்கும். எல்லாம் சேர்த்து வர்றப்போ அது 22 23 லட்சத்துக்கு போய் நிற்கும். இப்ப இதனால என்ன ஆகும் அப்படின்னா, இப்ப இந்தியா வந்து கரஸ்பாண்டிங்கா அமெரிக்க பொருட்கள் மீது வரியை குறைக்குது அப்படின்னா இந்திய அரசுடைய வருவாய் குறையும். ஆனால் ஒரு இந்திய நுகர்வோனுக்கு முன்னை காட்டிலும் மலிவான விலையில அமெரிக்காவுடைய லீடிங் பிராண்டினுடைய பெஸ்ட் ப்ராடக்ட்ஸ் கிடைக்கும். சோ இது வந்து இந்தியர்களுக்கு லாபமாகவும் இந்திய அரசுக்கு நஷ்டமாகவும் இருக்கும். இந்திய அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும். ஆனால் இந்திய நுகர்வோனுக்கு ஒரு நல்ல ப்ராடக்டை முன்னை காட்டிலும் குறைவான விலையில வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். இந்த விதத்துல ஒரு தாக்கத்தை உருவாக்கும். பட் இப்பதான் பியூஷ் கோயல் தலைமையில நிறைய பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தை மார்ச் 29ஆம் தேதியோட முடிந்தது. அந்த பேச்சுவார்த்தை என்ன, அதனுடைய முடிவு என்ன அப்படிங்கிற தொடர்பா இன்னும் அறிக்கை வெளியிடப்படவில்லை. ஸோ திரும்ப தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. நடத்தி ரெண்டு பேருக்கும் ஒரு வின் வின் சுச்சுவேஷன் இருக்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு வந்து சேர்வார்கள் என்று நாம் நம்பலாம். எப்படி இருந்தாலும் சரி, இப்ப ட்ரம்ப் கொடுத்திருப்பது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி வைத்தியம். பட் இது ஹெல்த்தி கரெக்ஷனுக்கு வழிவகுக்குமா இல்லையா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.